அஸ்ஸலாமு அலைக்கும். பெண்களே, உங்கள் நாவால் வலிக்கும் வார்த்தைகளை பேசாதீர்கள், குறிப்பாக உங்கள் கணவரிடம். அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்தை அடைய எளிய வழிகளை அளித்துள்ளான். அந்த வழிகள் என்ன? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை பாருங்கள். ஒரு பெண் ஐந்து வேளை தொழுகையை முறையாகத் தொழுது, ரமலான் நோன்பை நோற்கவும், தன் கணவருக்கு கீழ்ப்படிந்து தன் உடலை பாதுகாக்கவும் செய்தால், சுவர்க்கத்தின் அனைத்து வாசல்களும் அவளுக்கு திறக்கப்படும். நீ விரும்பும் வாசல் வழியாக நுழைந்து கொள் என்று கூறப்படும். இவைதான் அந்த நான்கு விஷயங்கள்: தொழுகை, நோன்பு, கணவருக்கு கீழ்ப்படிதல், தூய்மை. ஆனால் ஆண்களுக்கு இது அவ்வளவு எளிதல்ல. அவர்கள் வேலை செய்து குடும்பத்தை பராமரிக்க வேண்டும். யுத்தமோ ஜிஹாதோ வந்தால் செல்ல வேண்டும், உயிரையே கொடுக்க வேண்டியிருக்கும். பெண்களுக்கு இத்தகைய கட்டாயங்கள் இல்லை. ஜுமுஆ ஜமாஅத் ஆண்களுக்கு கட்டாயம், ஆனால் பெண்களுக்கு அது தேவையில்லை. வேலைக்குச் செல்ல வேண்டுமா? ஆண்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டும். ஆனால் பெண்கள் விரும்பினால் மட்டுமே ஹலால் வேலையைச் செய்தால் போதும். இருந்தாலும் பிரச்சனை என்ன? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நரகத்தில் நான் அதிகமாகக் கண்டது பெண்களைத்தான். காரணம் என்ன? ஒன்று, அவர்கள் சாப வார்த்தைகளை அதிகம் பேசுகிறார்கள். உனக்கு நாசம் வரட்டும், உனக்கு நன்மை கிடைக்காமல் போகட்டும் என்று சொல்வது பெண்களிடம் அதிகம். இரண்டு, கணவரிடம் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்கிறார்கள். கணவர் வாழ்நாள் முழுவதும் உழைத்து குடும்பத்திற்காக வாழ்கிறார். ஆனால் ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால், உன்னிடமிருந்து ஒரு நன்மையும் நான் பார்த்ததில்லை என்று சொல்கிறார்கள். இது நன்றி கெட்டத்தனம், நரகத்திற்கு வழிவகுக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். அபுதாபி ரேடியோவில் ஒரு நேரடி விவாதத்தில் ஒரு பெண் கூறினார், தன் மகனிடம் கோபமாக, நீயும் உன் காரும் கவிழ்ந்து இறந்த செய்தியை நான் கேட்க வேண்டும் என்று சாபமிட்டார். அன்று மாலை அந்தச் செய்தி வந்தது. அவன் மரணச் செய்தி. இப்படி சாப வார்த்தைகள் சொல்வது எவ்வளவு பயங்கரமானது. பின்னர் நன்றி கெட்டத்தனத்தின் விஷயம். கணவர் எவ்வளவு சம்பாதித்தாலும், எவ்வளவு உடைகள் வாங்கிக் கொடுத்தாலும், இது போதாது, எனக்கு புதியது வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது வீண் செலவு, இஸ்ராஃப் ஆகும். சிலர் கூட நீ என்னை ஒருபோதும் நேசிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். எவ்வளவு உழைத்து வீடு கட்டி குடும்பத்தை பராமரித்த கணவரிடம் இப்படிச் சொல்கிறார்கள். சில பெண்கள் மற்றவர்களின் இனிமையான வார்த்தைகளைக் கேட்டு வழி தவறி விபச்சாரத்திற்குச் செல்கிறார்கள். இவை அனைத்தும் நரகத்திற்கு வழிவகுக்கும். ஆகவே பெண்களே, உங்கள் நாவை கவனமாக பயன்படுத்துங்கள். கீழே பாருங்கள், தெருவில் படுத்திருப்பவர்களை நினைவு கூறுங்கள், மருத்துவமனையில் வலியில் துடிப்பவர்களை நினைவு கூறுங்கள்.
அல்லாஹ்வின் ரஹ்மத் சாதாரணமானது அல்ல. ஹாத்திமுல் அசம் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், மனிதர்களிடம் அன்பு செலுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். பிசாசுதான் எதிரி, மனிதர்கள் அல்ல. பிசாசுதான் விபச்சாரத்திற்கும் சாப வார்த்தைகளுக்கும் உங்களை அழைக்கிறான். உங்கள் கணவரிடம் நன்றியுள்ளவர்களாக இருங்கள். நான்கு விஷயங்களை தொழுகை, நோன்பு, கீழ்ப்படிதல், தூய்மை பற்றி பிடியுங்கள். சுவர்க்கம் உங்கள் பாதங்களுக்கு கீழே காத்திருக்கிறது.